ஹாய் வெல்கம் அகாடமி நம்ம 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 எதிர்பார்த்த மாதிரியே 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 வந்து குரூப் குரூப் ஃபோரோடைய நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனில் இவ்வளோ வேகன்சி வேகன்சி இருக்கும் அவ்வளோ அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் அப்படி இப்படி இமேஜின் ஆனால் ஆல்ரெடி சொன்ன சொன்ன ப்ளஸ் இப்போ எக்ஸ்ட்ரா டூ தௌசண்ட் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஆக மொத்தத்தில் நம்மளுடைய இதே மொத்தன்சியை

எண்பத்தோரு வேகன்சி மட்டுமே ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஒதுக்கியிருக்காங்க டோட்டல் வேகன்சியில எண்பத்தோரு வேகன்சி எதுக்காக மட்டுமே ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்காக ஒதுக்கியிருக்காங்க அதுக்கப்புறம் முக்கியமா எல்லாருமே எய்ம் பண்ணக்கூடிய பிஏஓ எக்ஸாமினேஷன் அதற்குரிய வேகன்சியோடைய சாரி அதற்குரிய வேகன்சி பார்த்தீங்கன்னா டூ செவன்டி ஃபோர் வேகன்சி அதுக்கப்புறம் ஆஸ் யூஷல் நமக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது எக்ஸாம் வந்து தமிழ் இருக்குமா சார் தமிழ் இருக்கும் இங்கிலீஷ் இருக்குமா இருக்காதா குரூப் டூல வச்ச மாதிரி இங்கிலீஷ் வச்சிருவாங்களா அப்படிதான் இருந்தது எந்த விதமான கன்ஃபியூஷனுமே இல்லை இப்போ தெளிவாக சொல்லிட்டாங்க தமிழ் மட்டும்தான் ஓகேவா ஓகே தெளிவாக கவனிச்சுக்கோங்க இதுக்கு மேலே குறை கன்ஃபியூஷன் வரவே கூடாது நூறு மார்க் தமிழ் மட்டுமே இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களும் தமிழ் மட்டும் நூறு மார்க் இல்லை நூறு கொஸ்டின் ஓகே நூற்றம்பது மார்க் தமிழ் மட்டுமே இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க கம்பல்சரி தமிழ் எழுதிதான் ஆகணும் இதுல இந்த நூறு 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 கொஸ்டின்ல நூற்றம்பது மார்க் நூற்றம்பது மார்க்ல அறுபது மார்க் எடுத்தா மட்டுமே குவாலிஃபை அதுக்கப்புறம் பார்ட் பிங்கிறத எவாலுவேட் பண்ணுவாங்க புரியுதுங்களா

இங்கிலீஷ் இருக்க போறதே கிடையாது தமிழ் மட்டும் தான் அதுவும் இங்கிலீஷ் மீடியம் பிரச்சனை தமிழ்ல குவாலிஃபை ஆகணும் எவ்வளவு சிக்ஸ்டி மார்க்ஸ் அறுபது மார்க் எடுக்கணும் நூற்று நூத்தம்பது மார்க்குக்கு அறுபது மார்க் எடுக்கணும் அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம செகண்ட் அதாவது பார்ட் பி ஜிஎஸ் கொஸ்டின் ஜிஎஸ்னுடைய நம்ம ஆன்சர் சீட்டை எவாடேட் பண்ண போறாங்க அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் அவங்க ஆனுவல் பேனால சொன்ன மாதிரி கரெக்டா ஜூலை இருபத்தி நாலு என்ன சொல்லியிருந்தாங்க மார்ச் மந்த்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்க ஜூலை மந்த் எக்ஸாம் சொன்னாங்க அதே மாதிரியே ஜூலை இருபத்தி நாலு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க ஓகேவா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிறது இருந்து நமக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது ஸ்டார்ட் ஆக போகுது ஓகேங்களா மேற்படி பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் அதுக்கப்புறம் பெரிய நம்ம அதிகமாக எயிட் பண்ணக்கூடியது குரூப் டூவில் மிகப்பெரிய போஸ்டிங்னா அது விஏஓ போஸ்டிங் அதுக்குரிய வேகன்சி வந்து டூ செவன்டி ஃபோர்

புதுசாக தமிழ் படிப்பாங்க அவங்க படிக்கிறதை அவங்க போடுற எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகம் தேவைப்படும் ஆனால் நம்ம ஆல்ரெடி தமிழ் படித்தவங்க ஈஸியாக ஆல்ரெடி படித்து வச்சுருந்தோம் அல்லது புதுசாக படிக்க போகிறோன்னா அது நமக்கு சுலபமாக இருக்கும் அதனால் இந்த அட்டெம்ப்ட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக க்ளியர் பண்ண பாருங்கள் இனிமேல் வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோர் வேகன்ஸிஸும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் ஏன்னால் இப்போ பாருங்கள் அந்த ஸ்லம் போர்டு அதுக்கப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லா வேகன்ஸிஸையும் டிஎன்பிஎஸ்சியோட மெரிசு பண்ணனால இவ்வளோ வேகன்சிஸ் அது அசிஸ்டன்ட் வேகன்ஸி தான் அதிகமாக இருக்குது எதுதான் அதிகமாக இருக்குது அதனால இனி வரக்கூடிய எக்ஸாமினேஷனும் நமக்கு சாதகமாக தான் இருக்கும் போது ஆனாலும் அதெல்லாம் எயிட் பண்ணாமல் இந்த எக்ஸாமில் இந்த குரூப் ஃபோர்லயே அதிகபட்சம் உள்ள போக ட்ரை பண்ணுங்க தேங்க்யூ